தெறி படத்தின் மகத்தான வெற்றிக்கு பிறகு நடிகர் விஜய் மீண்டும் தற்போது இயக்குனர் atlee இயக்கும் தளபதி 61 என்று குறிப்பிடப்படும் ஒரு புதிய திரைப்படத்தில் நடித்து வருகிறார். சென்னை மற்றும் மதுரையில் படமாக்கப்பட்ட நிலையில் இந்த படத்தின் முக்கிய படப்பிடிப்பு தற்போது ஐரோப்பாவில் நடைபெற்று வருகிறது. இப்படத்தில் விஜய்க்கு ஜோடியாக சமந்தா, காஜல் அகர்வால், நித்யா மேனன் ஆகியோர் நடித்து வருகின்றனர். மேலும் சத்யராஜ், vadivelu, சத்யன் உள்ளிட்டோரும் இப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து வருகின்றனர். இயக்குனரும் நடிகருமான sj Surya இப்படத்தில் villan ஆக நடிக்கிறார். இசைப்புயல் ar rahuman இசையமைத்து வரும் இப்படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் நடிகர் விஜயின் பிறந்தநாளை முன்னிட்டு வருகிற ஜூன் 22ஆம் தேதி வெளியிடப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அதே நாளில் விஜய் ரசிகர்களுக்கு விருந்தளிக்கும் வகையில் மற்றொரு அறிவிப்பும் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது விஜயின் 62வது படத்தின் அறிவிப்பும் அன்றே வெளியாகும் என்றும் தகவல் வெளியாகியிருக்கிறது. அந்த படத்தை AR Murugadoss இயக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இதற்கான அறிவிப்பு விஜய் பிறந்த நாளில் வெளியானால் விஜய் ரசிகர்களுக்கு அது இரட்டை விருந்தாக அமையும் என்பதில் சந்தேகமில்லை.